ஆனால் எங்களுக்கு இன்னும் இந்த பிரச்சனை அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் சொல்கிறீங்கல்ல, அப்போ அதனால எங்கள் வீட்டுக்கு வந்து ஆய்வு பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் என்ன என்ன தவறுகள் இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி வரும். பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி உள்ள காலி இடங்கள், அதோட லெவலு எல்லாமே தவறாக இருக்குது.
பிறகு
திரும்பவும் பழைய தவறு தான் பண்ணியிருக்காங்களே தவிர அந்த தவறுலேருந்து அவங்களால மீள முடியல. அப்போ இப்போ என்ன பண்ணியிருக்கேன், தான் உங்களோட வீடு, கீழே போங்க, கெஸ்ட்டு வந்தால் பேசுங்க, துணி துவைச்சிக்கங்க, சமைச்சிக்கங்க, எல்லாமே பண்ணிங்க.
இந்த ரூம்
ஆனால் நீங்கள் தூங்கக்கூடிய இடம், உங்களோட சயன அறை தான் உங்களோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுது.
முடிஞ்ச வரைக்கும்.
நேரடியாக போகிறது தான் சிறப்பு. ஏதோ ஒரு இடங்களில் தவிர்க்க முடியலையா வெளிநாட்டுக்காரங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ கால் போய் பார்க்குறதோ, அல்லது ஏன்னா நிறைய கரெக்ஷனும் வெளிநாட்டில் பண்ண முடியாது, இது ஒரு கதை இருக்குது. அப்போ
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், இன்னைக்கு வாஸ்து ரிலேட்டடான ஒரு டாபிக் தான் மேம். நமக்கு வந்து கமெண்ட்ஸ்ல வந்த ஒரு கேள்வி அப்படின்னு சொல்லலாம்.
சரிம்மா,
என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து பையனுக்கும் 40 வயசு கிட்டத்தட்ட நெருங்க போகுது, பெண்ணுக்கு வந்து 33 வயசு ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குமே திருமணம் ஆகல. நிறைய வாஸ்து நிபுணர்களை பார்த்து வீடை வந்து நிறைய கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் வாஸ்து வந்து இவங்களுக்கு கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு பேருமே திருமணம் ஆகாம இருக்காங்க. இப்போ உங்களுடைய இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது இவங்களுக்கு உறுதுணையா இருக்குமா? அதை வைத்து இவங்களுக்கு வந்து உதவி பண்ண முடியுமா?
நிச்சயமாக பண்ண வைக்க முடியுமா. இப்போ நீங்கள் சொல்கிற கதையே இப்போ இந்த வாரத்தில் வந்து நான் வந்து கோயம்புத்தூரில் ஒரு வீடு பார்த்தேங்கம்மா. இது வரைக்கும் 3 வாஸ்து நிபுணர்கள் அந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட பிறகு அவர் வந்து படி வந்து உள்மூல படிக்கட்டாக இருக்குது, இந்த வடமேற்கு பிரச்சனை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி தடைகள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அந்த படியை மாற்றுறதுக்கு முன்னாடி இன்னொரு வாஸ்து கன்சல்டன்ட்டுக்கிட்ட இவர் சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அவரை வந்து கூப்பிட்றாங்க, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து வாஸ்து பாருங்கன்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு, அவரோட ஃபீஸை சொல்கிறாரு. ஃபீஸ் சொல்லும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்களுக்கு இது வந்து எங்களால் எங்ககிட்ட அவ்வளோ பணம் இல்லைன்னு இவங்க சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காரு, சரி வாங்க நீங்கள் உங்கள் வீட்டோட பிளானை எடுத்துகிட்டு வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க பிளானை கொண்டு போய் பார்க்குறாங்க. பிளானை கொண்டு போய் கொடுத்தோன்னே இவர் வந்து ஆமாம் இந்த படிக்கட்டு உங்களுக்கு வடமேற்குல இந்த மாதிரி உள்மூல படிக்கட்டாக இருக்கிறதுனால இது தவறு தான், இதை இடித்து சரி பண்ணிக்கங்க, இதை இடித்து சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகும், சரி பண்ண முடியாது, உங்களுக்கு வந்து ஜாதகத்துலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்காங்க, கால பைரவர் பூஜை நான் பண்ணி கொடுக்குறேன் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 48 நாளைக்கு ஒரு பில் போட்டார். அதையும் கொடுத்துட்டாங்க இவங்க.
பிறகு வந்து அந்த படிக்கட்டை இடிக்கிறாங்க. இடித்து இடித்து கரெக்ட் பண்ணுறாங்க. கரெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஃபஸ்ட்டு கூப்பிட்டாங்க பாருங்கள், அந்த வாஸ்து கன்சல்டண்ட்டை திரும்பியும் கூப்பிட்றாங்க. அவர் வந்து 10 நிமிஷம் கூட நிற்கலையா, இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக தான் போட்டீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பிறகு இன்னொரு ஆன்மீக வாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூப்பிட்றாரு. அதாவது அவர் வந்து ஆன்மீகத்திலே வாஸ்துவை சரி பண்ணிடுவாராம். இப்படியெல்லாம் நிறைய கட்டுக்கதைகள் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. சரி பரவாயில்ல வரட்டும், அவரும் நல்லா வாழட்டும். அவர் வந்து வாஸ்து பார்த்துட்டு, இல்லை இந்த வாஸ்து பிரச்சனை உங்களுக்கு சரியாகணும்னா நீங்கள் வாஸ்துலாம் சரி பண்ண வேணாம், இந்த கோவிலுக்கு ரெகுலராக போய்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வாஸ்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்போ 3 பேர் ஆச்சு. இது ஒரு வருஷமாக இந்த கதை நடந்துட்டுருக்கு. நிறைய இடிச்சாச்சு, உடச்சாச்சு, எல்லாம் சரி பண்ணிட்டோம். ஆனால் எங்களுக்கு இன்னும் இந்த பிரச்சனை அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் சொல்கிறீங்கல்ல, அப்போ அதனால் எங்கள் வீட்டுக்கு வந்து ஆய்வு பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் என்ன என்ன தவறுகள் இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி வரும். பார்க்கும் பொழுது படிக்கட்டை உடச்சி வெளியில் போட்டிருக்காங்க, திரும்பவும் பில்லர் போட்டிருக்காங்க, திரும்பவும் கீழேருந்து பூமியிலேருந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் கன்சல்டன்ட் சொன்னது என்ன, கேண்டிலிவர் படிக்கட்டு போடுங்க அப்படின்னு. கேண்டிலிவர் படிக்கட்டுனா அவங்களுக்கு புரியல. இதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குது? ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டு. ஒரு முறைக்கு இருமுறை ஃபீஸ் வாங்கியிருக்கோம் பாருங்க, அந்த கன்சல்டன்ட்டுக்கு தான் இருக்குது. அப்போது இந்த படிக்கட்டு திரும்பவும் நீங்கள் தவறாதாமல் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு, அதுபோல் வீட்டை சுற்றி உள்ள காம்பவுண்ட் அப்படிங்கிறது எல்லாம் பொது சுவராக போட்டிருக்காங்க. நீங்கள் தெற்கும் மேற்கு கூட பொதுவாக போட்டிருங்க, கிழக்கும் வடக்கும் இண்டிவிஜுவல் காம்பவுண்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணும். குறிப்பாக நாங்கள் பிளான் எல்லாம் இப்போ கொடுத்தோம்னா இண்டிவிஜுவல் காம்பவுண்டு தான். பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்களா, அவங்க தனி காம்பவுண்டு அவங்களது இருக்கட்டும், அவங்களத தாண்டி ஒரு அரை அடி உள்ள நம்ம தனியாக காம்பவுண்டு, அவங்க காம்பவுண்டில் டச் பண்ணாமல் நீங்கள் போடுங்க ஃபஸ்ட்டு. வீட்டுக்கு எப்படி ஒரு தந்தை முக்கியமோ அது போலவே ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு காம்பவுண்டு அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். பிறகு பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி உள்ள காலி இடங்கள், அதோட லெவலு எல்லாமே தவறாக இருக்குது. திரும்பவும் பழைய தவறு தான் பண்ணியிருக்காங்களே தவிர அந்த தவறுலேருந்து அவங்களால மீள முடியல. அப்போ இப்போ என்ன பண்ணியிருக்கேன், இந்த படியை இடிக்கணும்னா திரும்ப இடிக்க முடியாது. இப்போ தான் இடித்து முடிச்சிருக்காங்க. அப்புறம் அதனால மெயினான இடத்துல இருக்காங்க, அந்த இடத்துல திரும்ப இடித்து உடச்சி அள்ளுறதுங்கிறது ஆகாத ஒரு விஷயம், இடிக்கவும் முடியாது. நாங்கள் கரெக்டாக தான் போட்டோம், ஆர்கிடெக்ட் வந்துட்டு எலிவேஷனுக்காக இப்படி மாற்றிட்டார் இப்படிலாம் ரொம்ப சொன்னாங்க அந்த மேடம். இருக்கட்டும் பரவாயில்ல வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு செகண்ட் ஃப்ளோர் லிஃப்ட்டில் போயிட்டு, லிஃப்ட்டும் தப்பாக போட்டிருக்காங்க. போயிட்டு அங்கே வந்து ஒரு ரூமை வந்து போடுறதுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த ரூம் தான் உங்களோட வீடு, கீழே போங்க, கெஸ்ட்டு வந்தால் பேசுங்க, துணி துவைச்சிக்கங்க, சமைச்சிக்கங்க, எல்லாமே பண்ணிங்க. ஆனால் நீங்கள் தூங்கக்கூடிய இடம் உங்களோட சயன அறை தான் உங்களோட வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ரூமை செலக்ட், அதாவது எப்படி பண்ணணும்னு சொல்லி எல்லாம் கொடுத்துட்டு என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துட்டேன். நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து கன்சல்டேஷனுக்காக போகிறேன்னா நான் அவங்க வீட்டுக்கு போகிற வரைக்கும் தான் எங்கள் ஆஃபீஸ் நம்பர். நான் ஒரு வீட்டுக்கு என்ட்ரி ஆயிட்டேன் அப்படின்னா அந்த நிமிஷத்துலேருந்து என்னோடய பர்சனல் நம்பர் கொடுத்துருவேன். அவங்க எப்போ வேணாலும் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போடலாம். அவங்க என்ன கரெக்ஷன் பண்ணுறாங்களோ அதை எனக்கு ஃபோட்டோவாவோ வீடியோவோ அனுப்பி கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் நான் செக் பண்ணி கொடுக்கறதுனால தான் என்னோடய கிளைண்ட்ஸு ஒவ்வொரு நாளும் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அது போலவே எப்போதுமே என்னோடய குருநாதர் ரவிரமணா சார் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்த விஷயம் என்னென்னா, எப்போதுமே பிளானை வச்சு வாஸ்து பார்க்காதீங்கம்மா, எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் நேரடியாக போங்க அப்படின்னு சொன்னார். அதை தான் இன்றளவுக்கு நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வாஸ்து கன்சல்டன்ட் வாஸ்துக்கு தீர்வு கொடுக்குறாங்க யாராக இருந்தாலும் நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வராங்களான்னு கேட்டு வாஸ்து கரெக்ஷன் பண்ணிக்கங்க. அது போலவே ஃபாலோ அப் கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு யாரெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாங்களோ, ஃபோனை எடுத்து பேசாமல் இருக்காங்களோ, அந்த வாஸ்து கன்சல்டண்ட்டால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. நற்பவி. நன்றி.
சிறப்பு மேம். இப்ப வந்து நீங்க சொல்றீங்க நேர்ல போய் வாஸ்து பாக்குறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி. இப்ப ஒரு சில பேர் வந்து ஆன்லைன்லயும் பாக்குறாங்க. வீட்டை வந்து வீடியோ எடுத்து அனுப்புறது, அப்படி இல்லைன்னா அந்த அவங்க வீட்டோட மேப் அனுப்பிச்சு அது மூலமா தீர்வு சொல்றது. இது ரெண்டுத்துக்கும் என்ன மேம் வித்தியாசம்?
இது வந்து நம்ம வந்து போகக்கூடிய தூரத்தில் இருந்தால் நிச்சயமாக போய் தான். வெளிநாடுகள் அப்படின்னு போகும்போது கூகுள் மேப்பில் போய் பார்க்குறது ஒரு 30% ரிசல்ட் கொடுக்குது. வெளிநாடுகளுக்கு வந்து வேறு வழியே இல்லை. இப்போ வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வெளிநாடுகள் முழுக்க என் பொண்ணு பயணப்படுறாங்க. இப்போ இந்த வாரம் வந்து என் மக ரேகா வந்து யூஎஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாஸ்து கன்சல்டேஷன் யூஎஸ் அங்கே அமெரிக்காவில் தான் ஃபஸ்ட்டு கன்சல்டிங் ஸ்டார்ட் பண்ணணும்னு கரெக்டாக நான் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் வந்திருக்கு. இந்தியன் தான் அவங்க. அவங்க வந்து டெக்ஸாஸில் யூஎஸில் வந்து ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு போன பிறகு நிறைய பிரச்சனைகள். அவங்க வந்து எனக்கு வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் நான் அடிக்கடி சொல்கிறதுனால நீங்கள் தான்மா நேரில் வரணுன்னாங்க. நான் வந்தேன்னா ட்ராவல் மட்டும் எனக்கு 22 ஹவர்ஸ் ஆகுது. அதனால் என்னோடய மகள் வந்து லண்டனில் இருக்கிறதுனால அங்கேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு 11 to 12 hours தான். ரெண்டாவது நான் வந்தால் எனக்கு தனியாக நீங்கள் வீசா வாங்கி செலவு பண்ணணும். என் மக வந்து இன்டர்நேஷ்னல் வீசா வச்சுருக்கிறதுனால எல்லா நாட்டுக்கும் போகலாம் வரலாம் அவங்க. அதனால் வந்து அவங்க வராங்க. அவங்களும் என்ன மாதிரி நல்லா நாலேஜபிள் பர்சன், நிறைய சொல்லி கொடுத்துட்டேன். நிறைய பார்த்துட்ருக்காங்க. இப்போ லண்டன்லலாம் நிறைய வாஸ்து பார்த்தாச்சு அவங்க, அதனால வராங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நேரடியாக போகிறது தான் சிறப்பு. ஏதோ ஒரு இடங்களில் தவிர்க்க முடியலையா வெளிநாட்டுக்காரங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ கால் போய் பார்க்குறதோ, அல்லது ஏன்னா நிறைய கரெக்ஷனும் வெளிநாட்டில் பண்ண முடியாது, இது ஒரு கதை இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன வழிபாடுகள் சொல்லி கொடுக்கலாம், என்ன நம்பரு, என்ன சுவிட்ச் வேர்டு, என்ன மலர் மருந்துகள்னு சொல்லி சொல்லி கொடுக்குறேன். கூகுள் மேப்பில் போய் அவங்க வீட்டை பார்க்கணும். அவங்க வீட்டை சுற்றி காலி இடங்கள் எப்படி இருக்குது, ரோடு எப்படி வந்திருக்கு, இந்த மாதிரி பார்த்து கொடுக்குறேன். அது வெளிநாடுகளுக்கு மட்டும்தான். இந்தியாவுக்குள்ளே அப்படின்னா டைரக்ட் விசிட் தான். இப்போ அதுவுமே சிங்கப்பூர், மலேசியாலாம் நான் டைரக்ட் விசிட் தான் போயிட்டுருக்கேன். சிலோன்னா ரொம்ப இப்போ ஆஸ்திரேலியா, யூரோப் கண்ட்ரீஸு, யூஎஸ் இதெல்லாம் வந்து என்னோடய மகள் வந்து ஒரு கன்சல்டண்ட்டாக உருவாக்கிட்டேன். அவங்க வந்து இருப்பியல் கன்சல்டண்ட்டு சூப்பராக பார்ப்பாங்க. டேரோ ரீடரு, இந்த Rekha the tarot queen அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடியோஸை நீங்கள் செக் பண்ணலாம். நற்பவி.
நிச்சயமா மேம். நேரடியா வாஸ்து பார்க்கறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வாஸ்து ரீதியா வர பிரச்சனைக்கு இருப்பியல் வாஸ்துல தீர்வு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
100% இருக்குங்கம்மா.
கண்டிப்பா மக்கள் பயனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அற்புதமான தகவல் மேம். நன்றி.
நற்பவி.